அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட சின்ன தங்கச்சி குடும்ப சூழ்நிலையால் பள்ளி படிப்பை பாதியிலே விட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் ஆச்சு. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வேலையெல்லாம் செஞ்சு பழக்கமே கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய ரெண்டு தங்கச்சியுமே எங்கள் அம்மாவை வேலை செய்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுச்சுங்க. ஏன்னா நான் ஹாஸ்டலில் இருக்கும் பொழுது, நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும் பொழுது எங்கள் அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்தது. அப்போது என்னுடைய ரெண்டு தங்கச்சியுமே ரொம்ப சின்ன பசங்க. அந்த டைம்ல இருந்தே எங்கள் அம்மாவை வீட்டு வேலை எதையுமே செஞ்சு விட்டது கிடையாது. எனக்கே நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மா நான் ஹாஸ்டல்ல இருந்து வந்துட்டேன்னா என்னை கவனிச்சுப்பாங்க, சமைப்பாங்க, பூ கட்டுவாங்க, கடைக்கு போய் வர்றது, இதை மட்டும்தான். சமைக்கிறது கூட ஏன் அம்மா சமைச்சாங்கன்னா, அப்போல்லாம் எங்கள் வீட்டில் கேஸ் கிடையாது, பம்பு ஸ்டவ்வு, கெரோசின் ஆயிடுச்சுன்னா விறகடுப்பு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே சின்ன பசங்கன்றதால அவங்க கிச்சன் பக்கம் மட்டும் அம்மா விட மாட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு அந்த நெஞ்சு வலியெல்லாம் வந்ததால் என்னுடைய தங்கச்சி என்ன நடக்க வைக்கிறதுக்கெல்லாம் அதுவே பழக்கம் பண்ணிக்கிச்சு. அதுவே சின்ன வயசு, அது என்ன எப்படியோ தூக்கி நிற்க வச்சு நடக்க வைக்கிறது எல்லாமே அதை பார்த்துக்கும், சாப்பாடு கொடுக்கும். ஆனால் என்னுடைய சின்ன தங்கச்சிக்கு அப்போ குட்டி குட்டி கை, அது சாப்பாடு ஊட்டுறதுக்கெல்லாம் வராது. நான் சாப்பிடுவேன், இருந்தாலும் எனக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டால் யாருன்னா ஊட்டி விடணும். அதனால் வந்து அது ஒரு ஆசை எனக்கு. அப்போ என்னுடைய பெரிய தங்கச்சி பார்த்துக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் லீவுக்கு வந்திருக்கேன். அப்போ அம்மா பூ கட்டிகிட்டு இருக்கும்பொழுது என்னுடைய சித்தி அம்மா கூட பேசிகிட்டே வந்து எங்கள் வீட்டெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்பொழுது என்னுடைய தங்கச்சி பாத்திரம்லாம் கழுவி வீட்டு உள்ளே எடுத்துகிட்டு வரும்பொழுது இடுப்பை பிடிச்சி நடந்துகிட்டே ஒரு ஒரு பாத்திரமாக எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருந்துச்சு. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சின்ன பொண்ணுன்னு. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு சாமானம் அது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைக்கும். அந்த மாதிரி நடந்து போயிட்டுருக்கும்பொழுது அதால் வலி தாங்க முடியல, இடுப்பு வலி. அப்போது என்ன சொன்னாங்க எங்கள் சித்தின்னா, பாவம் விளையாட வேண்டிய வயசு, இந்த வயசில் இந்த பொண்ணு என்னடானா பாத்திரம் கழுவுது, இதுக்கு தொடம்பு பிடிக்கவே வரலை, இது வீட்டு வேலையெல்லாம் செய்யுதுப்பா, உண்மையாகவே ரொம்ப கஷ்டம்தான், போகிற இடத்துல இதுங்களுக்கெல்லாம் எப்படி வாழ்க்கை அமையுமோ தெரியாது, நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் கடவுள் பாரு நம்ம குடும்பத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணது எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு அப்படியே பழக்கமாயிடுச்சு, அந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யாத அப்படியே.
நாட்கள் போயிடுச்சு. என்னுடைய தங்கச்சிங்களும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிடுச்சு. ஹைஸ்கூல் போயிட்டப்பையும் சரி, காலையில் அவங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. சாயங்காலத்தில் வந்து மறுபடியும் அந்த வேலைங்களை கண்டினியூ பண்ணிப்பாங்க. எங்கள் அம்மா சமைக்கிறது, கடைக்கு போகிறது, என்னை பார்த்துக்கிறது, பூ கட்டுறது, இதை தான் அம்மா செஞ்ச வேலைன்ட்டு சொல்லியிருக்க இல்லையா, இதை மட்டும்தான் பண்ணுவாங்க. அதனால தான் என்னுடைய ரெண்டு தங்கச்சிக்குமே எந்த வேலையுமே கஷ்டமே கிடையாது. சமைக்கிறது மட்டும் எங்கள் அம்மா ரெண்டு தங்கச்சியுமே எவ்வளோ பெரிய பசங்களான பிறகு கூட விடவே இல்லை. அப்போது ஒரு டைமு என்னுடைய தங்கச்சி, அதாவது சின்னது என்ன பண்ணுச்சுன்னா, என்னுடைய பெரிய தங்கச்சிக்கிட்ட சண்டை போடும். இந்த விஷயத்துக்குன்னு இல்லை, எப்போ பார்த்தாலும் டெய்லி குறைஞ்சது பத்து சண்டையாச்சும் அவங்க ரெண்டு பேர் போடுவாங்க, அடிச்சுப்பாங்க. சப்போர்ட்டுக்கு என்ன கூப்பிடுவாங்க, நானா தப்பு பண்ணேன் சொல்லு சொல்லுன்னு. நான் சொல்லிவிடுவேன், நான் உங்கள் ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் அம்மா கிட்ட இருந்து யார் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மா கண்டிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா தப்பு பண்ணால் மூணு பேரையுமே போட்டு திட்டுவாங்க. ஆனால் அவ்வளோவா அடித்ததெல்லாம் கிடையாது. சொல்லுவாங்க யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள வந்து கண்டிப்பாங்க, அவ்வளோ. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்னுடைய சின்ன தங்கச்சி பெரிய தங்கச்சிக்கிட்ட சொல்லுச்சு, அது என்னடி நீ சாமானை மட்டும் கழுவி விட்டுடுற, நான் ரெண்டு வேளை இந்த வீட்டை பெருக்கிறேன், காலையில் சாயங்காலம் நடுவில் எப்பாச்சும் குப்பை வந்துச்சுனாலும் பெருக்கிறது, அதே போல் தெரு பெருக்கிறது, இதெல்லாம் என்ன எனக்கு மட்டும் நிறைய வேலை, உனக்கு மட்டும் சாமான் கழுவுறது காலையில் ஒரு வாட்டி விளக்குறேன், சாயங்காலத்தில் ஒரு வாட்டி விளக்குறேன், நான் வந்து சாமானம் கழுவுறத நாளையிலேருந்து பார்த்துக்கிறேன், நீ வீட்டை பெருக்கு அப்படின்னோடனே என்னுடைய பெரிய தங்கச்சி உடனே ஓகே அப்படின்னு சொல்லிடுச்சு. நீ பெருக்குடி, அப்போ தாண்டி உனக்கு கஷ்டம் தெரியும்னா, சரி சரி எனக்கு எல்லா வேலையும் ஈஸின்னு சொல்லுச்சு. மறுநாள் காலையில் என்னுடைய பெரிய தங்கச்சி வீட்டை பெருக்குது. அதுக்கப்புறம் மதியத்தில் வர பூ அந்த குப்பை, சாயங்காலத்தில் வர குப்பையை வரைக்கும் பெருக்கிட்டு ரெண்டு வேளை பெருக்கிட்டு தெரு பெருக்கிட்டு விட்டுடுச்சு. ஆனால் என்னுடைய சின்ன தங்கச்சி காலையில் பாத்திரம் கழுவுனது, அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அந்த பாத்திரம் கழுவுறது, சாயங்காலம் மறுபடியும் டீ டம்ளர் கழுவுறது, பஜ்ஜி போண்டா போட்டாங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுறது, நைட் சாப்பிட்டு எல்லா பாத்திரத்தையும் கழுவுன உடனே என் தங்கச்சிக்கு ஐயையோ இவ்வளோ பாத்திரம்லாம் டெய்லி கழுவணுமா, வேணாடா சாமி, இதை கண்டினியூ பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு. ஆனால் என்னுடைய பெரிய தங்கச்சி சொல்லுச்சு, நீ வேணா பாரு, நைட்டில் என்கிட்ட சொல்லலைன்னா கேளு, நீயே நாளையிலேருந்து சாமானம் கழுவுடி, நான் வீட்டையே பெருக்கிறேன்னு சொல்லலைன்னா என்னை கேளு அப்படின்னு சொல்லுச்சு. கரெக்டாக அது சொன்ன மாதிரியே என்னுடைய தங்கச்சி சொல்லிச்சு, நான் இனிமேல்ட்டு வீட்டையே பெருக்கிறம்பா, நீயே கழுவிக்கோ சாமானெல்லாம், என்னால் முடியாது, எவ்வளோ சாமானம் வருதுன்னு. ஆனால் எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, என் தங்கச்சி சொல்கிறதுக்கு முன்னாடி, நாளைக்கா பாரு அது டியூட்டியை மாற்றிடும், அதாலலாம் முடியாது, இந்த பெருசு செய்கிற மாதிரியெல்லாம் அதால் முடியாது, நீ வேணா பாருன்னாங்க. ரெண்டு பேரும் சொன்ன மாதிரியே தான் நடந்துச்சு. ஆனால் நிறைய சண்டை போடுவாங்க, பேசாமல் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒற்றுமையாக ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைமில் வந்து தீபாவளி, அந்த தீபாவளிக்காக எல்லாமே வளையல் வளையல்லாம் எங்கள் ஆயாலாம் கொடுத்து அனுப்பிடுவாங்க. இந்த மஸ்காரா இதுங்க ஆசைப்பட்டுச்சு. எங்கள் அம்மா கிட்ட கேட்டு எப்படியோ மஸ்காரா வாங்கி எடுத்துகிட்டு வந்துச்சு என்னுடைய சின்ன தங்கச்சி. அப்போது நான் வாங்கின பொருள் எனக்கு மட்டும்தான், நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்றத போல் சொல்லியிருந்தது. அப்போது இது என்னாச்சுன்னா, அது வரைக்கும் மஸ்காரா வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மஸ்காராவை எங்கேயோ தூக்கி வச்சுது. என்னுடைய பெரிய தங்கச்சி நான் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து என் பக்கத்தில் உட்காந்துட்டு கண்ணு பார்க்கவே எனக்கு வித்தியாசமாக இருந்தது. அப்போது அழுத உடனே கண்ணு அப்படியே ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. கருப்பாயிட்ட பிறகு ஏன் கருப்பாயிடுச்சு அப்படின்னோடனே, என்னது கருப்பாயிடுச்சா அப்படின்ட்டு என்னுடைய சின்ன தங்கச்சி கேட்டுச்சு. அவள் என் மஸ்காராவை திருடி வச்சிருக்கா அப்படின்ட்டு. ஏன் இதுக்கு கண்ணு கருப்பாச்சுன்னா, இது அழுததால் அந்த கண்ணு அப்படியே கருப்பாயிடுச்சு, அந்த மஸ்காராலாம் கலந்து வந்துடுச்சு. அதை வச்சு இதை கண்டுபிடிச்சி மறுபடியும் அடிச்சிச்சு. ஏன்னா சண்டை வந்திருக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள. சைலண்ட்டாக சண்டை போட்டிருக்காங்க, எங்களுக்கு ஒன்றுமே கேட்கவே இல்லை. அதில் சின்ன தங்கச்சி பெரிய தங்கச்சியை கிள்ளி வச்சிருக்கு. இதெல்லாம் தெரியாமல் இந்த அம்மா வந்து சைலண்ட்டாக உட்காந்துருக்காங்க. என்னத்துக்கு அது அடி வாங்க வைக்கணும், இல்லை திட்டு வாங்க வைக்கணும், அப்போ நான் பார்த்து ஏன் அழுவுறேன்னு கேட்கணும் இல்லையா, அதுக்காக என்னக்கிட்ட வந்து சைலண்ட்டாக உட்காந்துருக்கு. இதை கண்ணு கலர் மாறவே என்னுடைய என் தங்கச்சி அதுவாகவே கண்டுபிடிச்சி வந்து மறுபடியும் அடிச்சிச்சு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ஏம்மா நீங்கள் எப்போதாம்மா திருந்துவீங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுனுக்குறீங்க, ஒரு நல்ல நாள் இல்லை, எப்போ பார்த்தாலும் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்களே அப்படின்ட்டு எல்லாம் அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்க நிறைய சண்டை போடுவாங்க. என்னுடைய பெரிய தங்கச்சிக்கு கல்யாணம் இது ஆனப்பையும் எவ்வளோ சண்டை போட்டாங்கன்றதை பற்றியெல்லாம் கூட உங்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையெல்லாம் போச்சு. அப்போது என்னுடைய சின்ன தங்கச்சி வீட்டு பொறுப்புகளை ஏற்றுக்கிட்ட பிறகு இந்த வீட்டை வந்து அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கும். யாருன்னா ஒரு பேப்பரை போட்டாங்கன்னா உடனே அதை திரும்பி பார்ப்பாங்க. டக்குன்னு அவங்களே எடுத்து அந்த மூலையில் போட்டு போயிடுவாங்க. எல்லாரோட ட்ரெஸ்ஸுமே அதுதான் அடுக்கி வைக்கும். எங்கள் அம்மா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கூட கரெக்டாக வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் கழிச்சு போட்டுருவாங்க. ஆனால் என்னுடைய சின்ன தங்கச்சி அதை கரெக்டாக எடுத்து வச்சிரும். என் தம்பி வெளியே இடத்துல வேலை செய்வான், அவனே வீட்டுக்கு வந்தான்னா கூட, ஏன் எனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடு, நான் கலைச்சிருவேன்னா, எப்படி கலைப்ப பாரு, கலைச்சேன்னா கை மேலேயே போடுவேன் அப்படின்னு சொல்லி கத்தும். வீட்டை பெருக்கிடுச்சுன்னா வெளியே இருந்து போயிட்டு பார்க்கும், ஏதாச்சும் ஒரு சின்ன பேப்பரை விட்டுட்ருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் டெய்லி வீட்டை துடைக்கும். நான் எனக்கு கோவம் வரும், ஏ உன்னாலே தான் எனக்கு டைம் ஆகுது, ட்ராயிங்கே வரைய முடியல, நீ எப்போ பார்த்தாலும் வீட்டை துடைக்கிறதுக்காக என் பொருளெல்லாம் தூக்கி தூக்கி மேலே வச்சிடுற அப்படின்னு என்னையும் சண்டை போடும். எங்கள் அம்மா ஒரு டைமு என்னுடைய சின்ன தங்கச்சியை சுத்திலேயே அடிக்க போயிட்டாங்க. அது ஏன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.